மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் தேனூரில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோவிலில் வைகை நதி பௌர்ணமி உற்சவ கும்பாபிஷேகம் மற்றும் வைகாசி பெருந்திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பரம்பரை தர்மகர்த்தா நெடுஞ்செழிய பாண்டியன், ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜெயர் சுவாமிகள், ஸ்ரீ சுந்தர் பட்டர் அர்ச்சகர், திருமோகூர் கோபால பட்டர் சுவாமி, சௌமிய நாராயணா பட்டர், ஸ்ரீ பூஜ்ய ஸ்ரீமத் நியமானந்தா மகாராஜ், சங்கர சீதாராமன், இராமகிருஷ்ணன், பாண்டியராஜன், ராமன், கௌதம் பாண்டியன், அறங்காவலர் குழு மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
அஸ்வபூர்வாமிரதமத்யாமஸ்திநாத பிரபோதனே ஸ்ரீயம் தேவீமவக்ருதே ஸ்ரீர்மா தேவீ சிசதாம் தாம் சோஸ்மிதாம் இரண்யப்ராகார மாத்ரான் வளந்தேம் திருத்வான் தர்ப்பயந்தேம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் மாமிகோபக்புஜே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாஷாம் யஷடாம் ஜ்வலந்தே ஸ்ரீயல்லோகே தேவதிருஷ்டாமுதாராம் தாம் பத்மினீ மே சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நிஸ்திதாம் த்வாம் ருணே ஆதித்யவர்ணே தபசோபி ஜாதோ வனோ லக்ஷ்மீ நம காமேஸ்வரி யஸ்யாம் பிரபூதங்காவோ ராஸ்யோஸ்மா இந்திரே குருடானகம் பத்மப்ரியே பத்மனி பத்மகஸ்தே பத்மாலயே பத்மதலாஜராஷ்டிரே தன்னோ லக்ஷ்மீ பிரதோதயாத். ஓம்
அப்படி போயிடும், அப்படி போயிடும்.
சுபதம் முக்ரவேன் இந்திர சோமேன பஞ்சதசேன அத்யமிதம் பாதேன சகரேண ரக்ஷா ரகக்ஷாமாச பிரவர்த்தமிட்டயம். சுவாமி சமகாலத்துல கீழே சம்பரோட்சணம் பண்ண வேண்டியது, கும்பத்துல இருக்கிற ஜலத்தெல்லாம் சேர்த்துட வேண்டியது.
கொஞ்சம் அண்ணே, கொஞ்சம் ரைட்டா ஊத்துற மாதிரி இருங்க, ஊத்துற மாதிரி இருங்க.
மச்சானே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.